Music ready.
Chum chum na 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 chum chum na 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 chum na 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 chum chum na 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 chum chum.
காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஜெபங்களையும் சொல்லி மீண்டுமாக இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவருடைய வருகைக்காக, அவருடைய பிறப்புக்காக நம்மை தயார் செய்வதோடு சிறப்பாக இந்த நாளிலே இறைவன் நம்மை முழுவதும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் ஒன்று கூடி ஜெபிக்கிறோம். அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பதன் பலனை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இறைவன் இன்றைய நாளிலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்மை காணச் செய்வார் என்ற உறுதியோடு இந்த தெய்வீக பலியிலே இரண்டர கலந்து கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகம், இன்றைய இந்த நாட்களுக்குரிய வாசகங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி ஆண்டவரின் பிறப்புக்காக நம்மை தயாரிப்பதற்கு உதவுகிறது. எனவே வெளிப்புற அடையாளங்கள் மட்டுமல்ல, மாறாக ஆன்ம ஆயத்தமே முக்கியம் என்றிருங்கள் என்ற பவுலடியாருடைய இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப சிறப்பாக இன்றைய நாளில் அன்னை மரியா தன்னை எப்படி ஒரு சிறந்த பெண்ணாக, ஆண்டவரின் தாயாக, பெண்களுக்குள் ஆசி பெற்றவராக, அதற்கு தகுதி வாய்ந்த ஒரு நபராக நான் இருக்கிறேன் என்று இன்றைய நற்செய்தியின் வாயிலாக வழிபாட்டிலே நிரூபிக்கிறார். எனவே இன்றைய நாளில் அந்த நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய அத்துணை பேரும், திருமுழுக்கு யோவான், வயிற்றில் உள்ள கருவாகிய திருமுழுக்கு யோவானும் சரி, ஆண்டவர் இயேசுவும் சரி, அன்னை மரியாவும் சரி, எலிசபெத் அன்னை எலிசபெத்தும் சரி, இவர்கள் எல்லாரும் ஒரு மாபெரும் பங்களிப்பை செய்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரமே, தன்னலம் என்பதை துறந்து இந்த ஈகோ, சுயநலத்தை முற்றிலுமாக தவிர்த்து ஆண்டவருடைய பிறப்பின் போது நம்முடைய உறவுகளை மன்னிப்போம், மதிப்போம், அவர்களை ஏற்று வாழுவோம், அன்பு செய்வோம் என்ற சிந்தனையை இன்றைய நாளில் விதைக்கப்படுகிறது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அன்னை மரியாவும் எலிசபெத்தும் சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வை இன்றைய நற்செய்தி நமக்கு பதிவு செய்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய தந்தை எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார், என்னுடைய உறவினர் ஒருவர் அவரிடத்தில் பேசினார். அவர் பேசியதை கேட்டு மனமகிழ்ச்சி அடைகிறார். அவரிடத்திலே சொல்லுகிறார், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவரை, உடல்நலம் குன்றி இருக்கக்கூடியவரை இவ்வளவு ஆண்டுகளாக நீ சந்திக்காமல் இருக்கிறாய். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பின் காலத்திலாவது, ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சந்திக்காமல் இருக்கிறார். அவர் குடும்பத்தில் யாரையும் சந்திக்காததினால் அவர் மன வருத்தத்தோடு அவரிடத்தில் பதிவு செய்கிறார், நீ யாரையும் சந்திக்காமல் இருக்கிறாய், சென்று தயவு செய்து இந்த நாட்களிலாவது, கிறிஸ்து பிறப்பின் நாட்களிலாவது சந்தித்து விட்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரிலும், இன்னும் அதிகமாக ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்கிறேன், எனவே ஆண்டவர் இயேசு என்னில் குடிகொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்த அவர்களும் குடும்பமாக சென்று எங்கள் குடும்பத்தின் மூத்தவரை சந்தித்து அவருடைய உடல் நலத்தை விசாரித்து, இன்னுமாக எங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய அடுத்த மூத்தவர்களையும் சந்தித்து வாழ்த்தை சொல்லி மகிழ்ச்சியோடு வந்ததை கேட்டபோது எனக்கு அளப்பரிய உள்ளத்தில் ஆழ்கை ஆடு அதாவது மகிழ்ச்சி பிறந்தது. ஏனென்றால் அவர்கள் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக தங்களது குடும்ப சுமைகளிலிருந்து வெளியே இருந்த அவர்கள், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணங்களினால் தங்களை தனிமைப்படுத்தி கொண்டிருந்த அவர்கள் இப்போது இந்த குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அதுவும் கிறிஸ்து பிறப்பு காலத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பது ஆழமான அர்த்தமான, அதுவும் இந்த விழாவிற்கு உரித்தான ஒரு காரியமாக நான் பார்த்தேன். எனவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இன்று இது எல்லா குடும்பங்களிலும் நடைபெற வேண்டிய காரியமாக இருக்கிறது. ஒருவேளை இன்றைய கலாச்சார சூழ்நிலைகளினால், இன்றைக்கு நம்முடைய பொருளாதார தேவைகளினால், இன்று நமக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் சார்ந்த காரியத்தின் ஆவலினால் தூண்டப்படுவதனால் பல நேரங்களில் உடன்பிறப்புகளை மட்டுமல்ல பெற்றோரையே கவனிக்காத பிள்ளைகள் நிறைய பேர் இந்த உலகத்தில் இப்போது இருக்கிறார்கள். அதிகப்படியான உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். எனவேதான் இன்றைய நாட்களில் கிறிஸ்து பிறப்பின் கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு இது ஒரு நகைப்பாகவே தோன்றுகிறது. ஏனென்றால் கிறிஸ்து பிறப்பின் கொண்டாட்டத்திற்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி ஆயிரக்கணக்கில் பணம் தருகிறார்கள். ஆனால் தன்னுடைய சொந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய பெற்றோரையோ பிள்ளைகளையோ அண்ணன் தம்பிகளையோ அக்காள் தங்கைகளையோ உடன் பிறந்தவர்களை கண்டுகொள்ளாமல் அந்த கொண்டாட்டத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு எதை காட்டுகிறது? வீண் ஆடம்பரத்தையா, வெற்று பிதற்றலையா, அல்லது நானும் கொண்டாடுகிறேன் என்ற கொண்டாட்டத்தின் பொருளே இல்லாத ஒரு கொண்டாட்டத்தையா? நினைச்சு பாருங்க. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே மிக அழகாக அன்னை மரியா, கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு தோன்றி கடவுளின் குழந்தை, அதாவது இறைமகன் என அழைக்கப்படக்கூடிய குழந்தையை நீ கருதாங்கி இருக்கிறாய் என்று சொன்னபோது இது எப்படி நிகழும் என்ற கேள்வியை எழுப்பினாலும் அதற்குண்டான தக்க பதிலை அன்னை மரியா ஏற்றுக்கொண்ட உடனே சொல்லுகிறார், இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி நிகழட்டும். எனவே அன்னை மரியாவுக்கு உறுதியாக தெரிந்தது, பிறக்கக்கூடிய குழந்தை மெஸ்ஸியா, அது இறைமகன், இந்த மனுக்குலத்தையே மீட்பதற்காக பிறக்கக்கூடிய குழந்தையை இறைவன் என் வழியாக இந்த உலகிற்கு கொடுக்கிறார் என்ற ஒரு மாபெரும் மகிழ்ச்சியை அன்னை மரியா கொண்டிருந்தாரே ஒழிய, மாறாக அந்த கணம் அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி என்ன? இதோ உதாரணத்திற்கு உன்னுடைய வயது முதிர்ந்த நிலையில் எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார் என்ற அந்த உதாரணத்தை கேள்விப்பட்டு தான் சுமப்பது இறைமகன் என்பதை தெரிந்த பிறகும் தன்னுடைய எதை தூக்கி வச்சுக்கல, இறை மகனை கருதரித்திருக்கிறேன், அதுவும் கன்னியாக இருந்து கருதரித்திருக்கிறேன், இவ்வளவு தூரம் பெண்களுக்குள் ஆசி பெற்றவளாக அருள் நிறைந்தவளாக, கபிரியேல் தூதர் சொன்ன வார்த்தை அருள் நிறைந்தவளாக நான் இருக்கிறேன் என்று தெரிந்த பிறகு கூட ஒரு தாழ்ச்சியான எண்ணத்தோடு ஒரு சாதாரண மனுஷியாக ஓடோடி செல்லுகிறார். யாரை பார்க்க? எலிசபெத்தை பார்க்க, ஒரு வாழ்த்து சொல்ல. இயலாத நிலையில் இருக்கிறாரே, அவருக்கு சென்று நான் உதவி செய்ய வேண்டும், நான் இறைமகனின் தாயாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய பணி என்னுடைய எண்ணம் பணி செய்து கிடப்பதுதான் என்ற எண்ணத்தோடு பணி செய்ய விரைந்து செல்லுகிறார். இன்று எத்தனை பேர் நமது குடும்பங்களில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறோம்? இயலாத நிலையில் இருக்கக்கூடிய மாமியாரை கண்டுகொள்ளக்கூடிய மருமக்கள் எத்தனை? கஷ்டப்படக்கூடிய துன்பப்படக்கூடிய சூழ்நிலையில் மருமக்கள் இருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களுக்காக தங்களது மகன்களின் வாயிலாக உதவிகளை செய்யக்கூடிய மாமியார்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அல்லது அக்காள் தங்கைகளில் நான் உயர்ந்து விட்டேன், இந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய சகோதரியோ சகோதரனோ இப்படி வீழ்ந்த நிலையில் இருக்கிறான், அவனும் இந்த சமூகத்தில் எழுந்து வர வேண்டும் என்று ஒரு உற்சாகத்தில் கரம் கொடுத்து தூக்கிவிடக்கூடிய உள்ளங்கள் இன்று எத்தனை பேர் இருக்கு இருக்கிறோம்? நினைச்சு பாருங்க. கிறிஸ்து பிறப்பை கொண்டாட தயாரிக்கிறோம் என்று நினைக்கக்கூடிய நமக்கு அன்னை மரியா கொடுக்கக்கூடியது சவுக்கடி, சொல்ல முடியாத அளவில். எனவே நான் பாருங்கள் எப்படி இருக்கிறேன் என்று பாருங்கள், ஓடோடி சென்று. இன்றைக்கெல்லாம் நமக்கு இவ்வளவு வசதி வாய்ப்புகள் தேவைகள் இவையெல்லாம் வந்த பிறகு கூட ஏன் ஒரு அலைபேசியில் அழைத்து நம்முடைய உறவுகள் அல்லது நண்பர்களிடையே பிள்ளை பெற்றோர்களிடையே பேசுவதற்கு எத்தனை பேர் ஆர்வம் காட்டுகிறோம்? ஒரு திரைப்படத்தில் கூட அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த கதை நாயகருக்கு அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, ஆ சரி என்ன வை போதும் அப்படின்னு சொல்லி வச்சிருவார். உடனே அந்த நாயகர் கேட்பார், என்ன யார் பேசுனா? அம்மா தான் ஃபோன் பண்ணுச்சு. என்னடா அம்மாட்ட எப்படி பேசுகிற, வேற என்ன பேச சொல்கிற? அவ்வளவுதான். இன்றைக்கு லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய பல உள்ளங்கள் தங்களுடைய பெற்றோரை ஊர்களில் விட்டுவிட்டு தொலை தூரத்தில் சென்று பணி செய்தாலும் அந்த பெற்றோரிடத்தில் ஒரு ஆவலாக, ஆசையாக, ஒரு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக, நான் இருக்கிறேன் அம்மா, நான் இருக்கிறேன் அப்பா என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் இன்று எத்தனை என்பதை நாம் கணக்கிலே எடுத்து விடலாம். அவ்வளவு தூரம் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டியது, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடக்கூடிய நமக்கு இந்த கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னால் கொடுக்கப்படக்கூடிய செய்தி என்ன? நமது உறவுகளை புதுப்பிக்க வேண்டும். கடந்த வாரம் கூட, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால், கடந்த வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னால் என்னுடைய வலங்கைமான் இறை சமூகத்திலே மிக அழகாக கிறிஸ்துமஸ் பாடல் போட்டி வைத்திருந்தோம். எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கிறிஸ்து பிறப்பு பாடல் போட்டி அல்ல, அது அது நல்லதாக இருந்துச்சு. ஆனால் அந்த பாடல் போட்டியில் பாடியவர்கள் எவ்வளவு அற்புதமாக, அதுவரை அவர்களது ஊரிலே சில பிரச்சனைகள், துன்பங்கள், விரிசல்கள் இருந்தது. ஒருவேளை அவர்கள் ஒரு சண்டையினால், ஈகோ, அந்த த தன்னலம் என்ற சுயநலத்தினால் பிரிந்து கிடந்தார்கள். ஆனால் ஊராக சேர்ந்து கிறிஸ்து பிறப்பு பாடல் போட்டிக்கு செல்லுகிறோம் என்றவுடன் அந்த ஊராக ஒன்று சேர்ந்து, அந்த குடும்பமாக ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒவ்வொரு ஊராக சேர்ந்து சேர்ந்து பாடலை பாடிய போது நான் ரசித்தது அதுதான். இதுதான் கிறிஸ்து பிறப்பினுடைய வெற்றி என்று. அங்கு அவர்களுடைய அந்த பகைமை உடைந்தது, அங்கு அவர்களுடைய சுயநலம் மறைந்தது. அவர்கள் அங்கு தனிப்பட்ட முறையில் செய்ய வேண்டும் என்ற அந்த காரியங்கள் எல்லாம் தவிடுபொடியாகி ஊரார் என்ற ஒற்றுமையோடு அவர்கள் இயங்கியதன் காரணம் வெற்றியை பெறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, நமது குடும்பங்களில் உறவுகளில் ஒன்றிப்பை நாம் மையப்படுத்தினோம் என்றால் அன்னை மரியா செய்வதை போன்று, அதே போன்று இரண்டாவது செய்தியும் அங்கு கொடுக்கப்படுகிறது எலிசபெத்து வாயிலாக. எவ்வளவு அழகா பாருங்க. எலிசபெத்து தன்னை தேடி வருவது யார் என்று அவர் அறிகிறார். ஆண்டவரின் தாய் எலிசபெத்து சொல்றாங்க. எலிசபெத்தும் அதை மறைக்கவில்லை. எம்மா, நீ எனக்கு வேலை செய்ய பணி செய்ய வந்திருக்க பணிவிடைக்காரி என்று நான் நினைக்கவில்லை, மாறாக என் ஆண்டவரின் தாயே என்கிட்ட வரத்துக்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன். எவ்வளோ அருமையான வார்த்தை அன்புக்குரிய சகோதரனே சகோதரி. இன்று நம்முடைய இல்லங்களுக்கு நம்மை தேடி வரக்கூடிய உறவுகளை எப்படி நாம் உபசரிக்கிறோம்? நம்முடைய இல்லங்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு எந்த விதமான மரியாதை கொடுக்கிறோம்? ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக கூட சென்னையிலே ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தை மேற்கொண்ட சகோதரி சொன்னார், என்னுடைய உறவுக்காரர்களோடு நாங்கள் நல்ல முறையில் உறவு வைக்க ஆசைப்படுகிறோம், ஆனால் நாங்கள் பேசினாலும் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க ஃபாதர். ரொம்ப வருத்தத்தோடு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீமையை அகற்றி விட்டீர்கள், அது இறைவனின் செயல், அவர் பார்த்து கொள்வார். நீங்கள் முழு மனதோடு அவர்களது இல்லத்திற்கு செல்லுங்கள், அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதற்கு பிறகு இறைவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள் என்று. நிச்சயமாக நாம் செய்ய வேண்டியது இதுதான். அந்த தாழ்ச்சி நிலை எலிசபெத்து எவ்வளவு அழகாக அன்னை மரியாவினிடத்தில் செயலாற்றுகிறார். என் ஆண்டவரின் தாயினிடம் வர நான் யார்? அதே போன்று பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளம்மா நீர், எங்கள் எல்லாருக்கும் தலை சிறந்தவளம்மா நீர். அந்த சிறுமியை பார்த்து, அந்த சாதாரண அன்னை மரியாவை பார்த்து அவர் சொல்லும் போது அதன் ஆழ அர்த்தத்தை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எலிசபெத் அன்னை, சாதாரண இன்னும் திருமணமே நிறைவேறாத அன்னை மரியா, இருவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்கள். எவ்வளவு வித்தியாசத்தில் இருக்கக்கூடியவர்கள். தாழ்ச்சியின் உச்சமாக அன்னை மரியாவும் அந்த தாழ்ச்சியின் முற்றாக அன்னை எலிசபெத்தும் நின்று இருவரும் மாறி மாறி தங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொண்டு அந்த மகிழ்ச்சியின் துள்ளல் தான் எங்கிருந்து வருது? வயிற்றினில் இருக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் அவரும் குதிக்கிறார். ஆஹா, நான் யாருக்கு முன்னால வரப்போறேன்? ஆண்டவர் இயேசுவுக்கு முன்னால வந்து அவருக்காக நான் என் பாதையை ஆயத்தப்படுத்த நான் காத்திருக்கிறேன். அருமையான நற்செய்தி பகுதி. சிந்தித்து பார்த்தால் உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் எல்லாம் இந்த வரலாற்றில் நிகழ்ந்திருக்கிறதே. இறைமகனின் பிறப்பு எவ்வளவு உயர்ந்ததாக, ஆழமானதாக, அர்த்தமுள்ளதாக அமைந்திருப்பதற்கு இந்த கேரக்டர்ஸ், இந்த குணநலன்கள் கொண்டவர்கள் எல்லாம் பயணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்று நமது பங்கு சமூகத்தில், நமது குடும்பங்களில், நமது திருச்சபையின் மையமான இடங்களிலெல்லாம் இருந்து நம்ம கிறிஸ்து பிறப்பை கொண்டாடக்கூடிய நாம் இன்று நினைத்து பார்ப்போம், நமது சபைகளில் எத்தனை பேரோடு நாம் சுமூகமான உறவு கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவரை பற்றி தெரிந்துவிட்டால் போதும். ஒரு அருட்பணியாளருக்கோ அல்லது அருட்சகோதரிக்கோ அல்லது பணி செய்யக்கூடிய பொது இடங்களில் மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளை பெற்றுவிட்டால் போதும், எவரையும் மதிப்பதில்லை, தாழ்ச்சி என்ற மனநிலை வருவதில்லை. தாழ்ச்சியோடு பயணம் செய்து, தாழ்ச்சியோடு பணி செய்து, இது யாருக்காக? என் ஆண்டவருக்காக செய்கிறேன், என் ஆண்டவரின் பிறப்புக்காக ஒரு ஆன்மா மனம் மாறச் செய்கிறேன் என்ற அந்த உறுதியான மனப்பக்குவம் தான் நம்மை நிச்சயமாக உயர்த்தும், வாழச் செய்யும். எனவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இந்த கிறிஸ்து பிறப்பின் ஒட்டிய நெருங்கிய நாட்களில் இருக்கக்கூடிய நாம் இரண்டு காரியங்களை நீங்கள் செய்யுங்க. ஒன்று, உங்கள் உறவுகளை, உங்களோடு உறவுகளில் மனமுறிவோடு இருப்பவர்களை நேரில் சென்று அவர்களுக்குண்டான ஆசீர்வாதத்தை, ஒரு ஜபத்தை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்திவிட்டு வாருங்கள். இந்த கிறிஸ்து பிறப்பு உங்களுக்கு மிகப்பெரிய மன அமைதியை கொடுக்கும். அப்படி உங்களால் நேரில் செல்ல இயலவென்று இயலவில்லை என்றால் இப்பொழுதே உங்களது அலைபேசி எடுத்து அவர்களுக்கு ஒரு தொலை தொடர்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவியுங்கள், மகிழ்ச்சியோடு பேசுங்கள், என்னை மன்னித்துக்கொள் என்றே சொல்லுங்கள். அவர் மீது தவறே இருந்தாலும் பரவாயில்லை, மாறாக இறைவன் நம்மை அன்பு செய்பவராக. ஏன்னா எனக்கெல்லாம் நான் நிறைய உதாரணம் நான் எனக்கே எடுத்துக்குவேன். ஏன்னா நான் நிறைய நிச்சயமாக எனக்கென்று நான் மன்னிக்க முடியாத நபர்கள் என்று நான் நினைப்பதே இல்லை. ஏனென்றால் அதே போன்று தாழ்ச்சியோடு நாம் கேட்பதனால் எதை இழந்து விடப் போகிறோம்? இந்த உலகில் இன்று இருப்பார் நாளை இல்லை என்பதை அறிந்த பிறகும் அந்த அரியாசனத்திற்காக போராடுகிறோம். இன்று இருப்பார் நாளை இல்லை என்பதை அறிந்த பிறகும் நாம் அந்த அரியாசனத்திற்காகத்தான் எப்போதும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் தாழ்ந்த மனநிலையோடு மகிழ்ச்சியோடு போனோம் என்றால், சென்றோம் என்றால், கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட மனம் வந்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு அருள் தரக்கூடிய மகிழ்ச்சியை கொடுப்பார். எனவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, கிறிஸ்து பிறப்பை கொண்டாட இதை ஒரு நல்ல தருணம் என எடுத்துக்கொண்டு நம்மால் இயன்றவர்களை அன்பு செய்து மன்னித்து வாழுவோம். இறைவனும் நம்மோடு உடனிருந்து நம்மை அன்பு செய்வார், நமக்கு உண்டான காரியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்ற மிகுந்த மாட்சியோடு இந்த பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.